இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடும் பாஜக கூட்டணி தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். புதுச்சேரி காவல் நிலையங்களில் காங்கிரஸ் கட்சியினர் புகார். கிடுகிடுவென உயர்ந்த பூண்டு வெங்காயம் விலை, இல்லத்தரசிகள் அதிர்ச்சி. பரிசு பொருள் வழங்கப்படும் என கூறி பாஜக கட்சியில் இணைக்கப்பட்டதாக வந்த மோசடி SMS. Muthialpet பகுதியில் பெண்கள் குமுறல். வில்லியனூர் வரதராஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற நூதன தேர் வெள்ளோட்ட நிகழ்ச்சி வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார் முதலமைச்சர்.
இனி விரிவான செய்திகள். ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என புதுச்சேரி காவல் நிலையங்களில் காங்கிரஸ் தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சீனியர் துணைத் தலைவர் தேவதாஸ் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகார் மனுவில் பாரதிய ஜனதாவை சேர்ந்த தர்வீத் சிங் மார்வா கட்சி கூட்டத்தில் ராகுல் காந்தி படுகொலை செய்யப்படுவார் என பேசியுள்ளார். மகாராஷ்டிராவை சேர்ந்த பாரதிய ஜனதா கூட்டணி கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சஞ்சய் கெய்வாட் ராகுல் காந்தி நாக்கை அறுப்பவர்களுக்கு 11 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என கூறியுள்ளார். மத்திய ரயில்வே இணை அமைச்சர் ரவ்னீத் பிட்டு, அமைச்சர் ராகுல் சிங் ராகுல் காந்தி நாட்டின் மிகப்பெரிய தீவிரவாதி என பேசியுள்ளனர். இதன் மூலம் ராகுல் காந்தி மீது மக்கள் வெறுப்பை உருவாக்கி கலவரத்தை ஏற்படுத்தி அமைதியை குலைக்கும் வேலைகளை செய்துள்ளனர். இது திட்டமிட்ட சதி வேலை என்றும் பாஜக தலைவர்கள் இதை கண்டிக்கவில்லை என்றும் ராகுல் காந்தியின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீர், ஹரியானா மாநிலங்களில் தேர்தல் நடைபெறும் நேரத்தில் ராகுல் காந்தி மீது வெறுப்பை உருவாக்கி அரசியல் ஆதாயம் தேட பாஜக கூட்டணி கட்சிகள் முயற்சிக்கின்றன. இவர்களின் பேச்சு காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பாஜக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி உரிய தண்டனை வாங்கித் தர வேண்டும். பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி மீது திட்டமிட்டு கொலை மிரட்டல் விடுத்த பாஜக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து இந்திய தண்டனை சட்டம் 351, 352, 353 PNS சட்டத்தில் 61வது விதியின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல் புதுச்சேரி தெற்கு காவல்துறை கண்காணிப்பாளரிடம் காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அரசு கொறடாவுமான ஆனந்தராமன் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சங்கர், வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் ஆகியோர் தலைமையிலும், முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் காங்கிரஸ் தொகுதி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தலைமையிலும் காங்கிரஸ் நிர்வாகிகள் புகார் மனு அளித்துள்ளனர். புதுச்சேரியில் வரத்து குறைவால் பூண்டு மற்றும் வெங்காயத்தின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளதால் இல்லத்தரசிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். புதுச்சேரிக்கு மளிகை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் தமிழகத்தில் ஈரோடு, சேலம், தூத்துக்குடி, விருதுநகர் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வட மாநிலங்களில் இருந்தும் வரத்து வருகிறது. சைவமோ அசைவமோ எந்த உணவு வகைகளிலும் பூண்டு பயன்பாடு அதிகம் இருக்கும். இந்த பூண்டின் விலை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே ஏற்றம் இறக்கமாக உள்ளது. ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு கிலோ 100 ரூபாயை தாண்டிய நிலையில் தொடர்ந்து விலை ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து கடந்த பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் ஒரு கிலோ 500 ரூபாய் வரை சென்றது. இது வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு விலை அதிகரித்து இருந்ததாக வியாபாரிகள் தரப்பில் கூறப்பட்டது. வரத்து குறைவு காரணமாக இந்த விலை அதிகரிப்பு இருந்த நிலையில் பின்னர் ஓரளவுக்கு பூண்டு வரத்து இருந்ததால் விலை குறைய தொடங்கியது. கடந்த மார்ச் மாதம் இருந்து கடந்த மாதம் வரை ஒரு கிலோ 200 ரூபாய்க்கும் குறைவாகவே விற்பனையானது. இந்நிலையில் தற்போது மீண்டும் வரத்து குறைந்து பூண்டு விலை கிடுகிடுவென உயரத் தொடங்கியுள்ளது. ஒரு கிலோ பூண்டு புதுச்சேரியில் மொத்த விற்பனை கடைகளில் 250 ரூபாய் முதல் 360 ரூபாய் வரையிலும், சில்லறை கடைகளிலும் ஒரு கிலோ 300 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. மராட்டியம், உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்களில் பூண்டு விளைச்சல் குறைந்துவிட்டதாலும், மேலும் தமிழ்நாட்டில் ஊட்டி உள்ளிட்ட மலைப்பிரதேசங்களில் இருந்து வரக்கூடிய பூண்டும் தேவையை பூர்த்தி செய்யும் அளவில் இல்லாததாலும் அதன் விலை அதிகரிப்பதாகவும், கடந்த ஆண்டில் மொத்த விற்பனையில் 60 ரூபாய் வரை விற்கப்பட்டு வந்த பூண்டு தற்போது 360 ரூபாய் வரை விற்கப்படுவதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விலை உயர்வு அக்டோபர் இறுதி வரை, அதாவது தீபாவளி பண்டிகை வரை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும், அதன் பின்னர் வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது என்றும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இதேபோல கடந்த வாரம் ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு விற்பனையான பெரிய வெங்காயம் வரத்து குறைவு காரணமாக 60 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. எலுமிச்சை பழத்தின் விலையும் கடந்த சில நாட்களாக உயர்ந்து வருகிறது. சமையலுக்கு தேவையான பூண்டு, பெரிய வெங்காயம் விலை உயர்வால் இல்லத்தரசிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதனால் சமையலில் பூண்டு, வெங்காயத்தை சிக்கனமாக பயன்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் அறக்கட்டளையில் இணைப்பதாக கூறி பாஜக கட்சியில் பெண்களை இணைத்ததாக வந்த SMS பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முத்தியால்பேட்டை அகஸ்தியர் வீதியில் சில தினங்களுக்கு முன் சிலர் பொதுமக்களை சந்தித்துள்ளனர். அவர்கள் தங்கள் புதிய அறக்கட்டளை துவங்க உள்ளதாகவும் அதில் சேர்ந்தால் பல நன்மைகள் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். அதிலும் குறிப்பாக தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை நாட்களில் பரிசுகள் தானாக வீடு தேடி வந்துவிடும் என்றும், அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று உங்களுடைய மொபைல் எண்ணை கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான் என்றும், அதன் பிறகு தங்கள் மொபைல் எண்ணிற்கு வரும் OTP எண்ணை தர வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். ஏராளமான பரிசு பொருட்கள் கிடைக்கும் என்ற ஆசையில் 30 பேர் தங்களுடைய மொபைல் எண்ணை கொடுத்துள்ளனர்.
தொடர்ந்து அறக்கட்டளையினர் பொதுமக்களிடம் OTP எண்ணையும் வாங்கிச் சென்றுள்ளனர். இதற்கிடையில் மொபைல் எண்ணை தந்த 30 பேருக்கும் ஒரு SMS வந்துள்ளது. அதில் பாஜகவில் நீங்கள் இணைந்து விட்டீர்கள், வாழ்த்துக்கள் என தகவல் வந்தது. அதை கண்டதும் அப்பகுதி மக்கள் கொந்தளித்தனர். சாலையில் திரண்ட அவர்கள் தங்களுக்கு தெரியாமலேயே தங்களை கட்சியில் இணைப்பதா, இது சீட்டிங் என்று குமரினர். இதனால் தங்களின் வீடுகளில் பல்வேறு பிரச்சனைகள் வருகிறது என்று சாபம் விட்டபடி ஒட்டுமொத்தமாக புலம்பி தள்ளிய சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் நூதன தேர் வெள்ளோட்ட வைபவத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் நூதன தங்கத்தேர் மரத்தேரின் வெள்ளோட்ட வைபவம் நடைபெற்றது. இந்த வெள்ளோட்ட வைபவத்தில் திருக்கோவிலூர் ஸ்ரீமான் எம்பெருமானார் ஜீயர் சுவாமி எழுந்தருளி மங்களா சாசனம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி தங்கத்தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ ரங்கராஜன் சேரிட்டபிள் டிரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் தங்கத்தேர் திருப்பணிக்குழு மற்றும் திருக்கோவில் நிர்வாக அதிகாரிகள் பலர் செய்திருந்தனர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் வேனில் பாதுகாப்பின்றி ஏற்றி வந்த 20 அடி நீளமுள்ள கலாய் ஷீட்கள் திடீரென பறந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் டாடா ஏஸ் வேன் ஒன்று 20 அடி நீளமுள்ள 5 கலாய் ஷீட்டுகளை கட்டாமல் அஜாக்கிரதையாக பாதுகாப்பின்றி ஏற்றிக்கொண்டு ராஜீவ்காந்தி சதுக்கத்தை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருந்தது. கொட்டுப்பாளையம் சிக்னல் அருகே வேன் சென்றபோது குறுக்கே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதாமல் இருப்பதற்காக ஓட்டுநர் சடன் பிரேக் அடித்துள்ளார். அதில் வேனில் ஏற்றி வந்த கலாய் ஷீட்டுகள் வேனின் முன்பாக 10 அடி தூரத்திற்கு பறந்து சென்று சாலையில் விழுந்தது. இதனை கண்டு அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் அலறி அடித்துக் கொண்டு ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக கலாய் ஷீட்டுகள் யார் மீதும் விழாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதுபோன்று ஆபத்தான வகையில் ஷீட்களை ஏற்றி செல்வதை போக்குவரத்து காவல்துறையினர் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். ஊட்டச்சத்து மாதத்தையொட்டி முத்தியால்பேட்டை திருவள்ளுவர் நகரில் நடைபெற்ற விழிப்புணர்வு முகாமில் ஏராளமான பாலூட்டும் தாய்மார்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் முழுவதும் ஊட்டச்சத்து மாதமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருடம் தாய்மார்கள் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் 4 ஜோன் 5 மூலமாக பல்வேறு நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி முத்தியால்பேட்டை திருவள்ளுவர் நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாலூட்டும் தாய்மார்களுக்கு பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தும் விதமாக ஊட்டச்சத்து உணவுகள் உட்கொள்வது குறித்தும் குழந்தைகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊட்டச்சத்து உணவுகள் குறித்தும் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கான ஊட்டச்சத்து குறித்த விழிப்புணர்வு நிகழ்வு நடத்தப்பட்டது. திட்டம் 4இன் குழந்தைகள் நலத்திட்ட அதிகாரி செல்வகுமார் பங்கேற்று விழிப்புணர்வு உரையாற்றினார். நிகழ்ச்சியில் ஏராளமான பாலூட்டும் தாய்மார்கள் தங்களின் குழந்தைகளுடன் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முத்தியால்பேட்டையை சேர்ந்த ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர்கள், ஆஷா பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி ஆசிரியர்கள், உதவியாளர்கள் உள்ளிட்ட பலர் செய்திருந்தனர். புதுச்சேரி கடலூர் சாலையில் உயிர் பலி வாங்க காத்திருக்கும் பேனர்களால் வாகன ஓட்டிகள் அச்சம் அடைந்துள்ளனர். புதுச்சேரியில் பேனர் தடை சட்டம் அமலில் உள்ளது. இருந்தபோதிலும் அதனை யாரும் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. திருமணம், கோவில் விழாக்கள், பிறந்த நாள், இறப்பு, காதுகுத்து என அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் பேனர் மற்றும் கட் அவுட்கள் வைப்பது வழக்கமாகிவிட்டது. சாலையின் முக்கிய சந்திப்புகள், பிரதான சாலைகளில் வைக்கப்படும் பேனர்களால் வாகன ஓட்டிகளின் கவனம் சிதறி அடிக்கடி விபத்துகளும் ஏற்படுகின்றன. இந்த சாலைகளில் செல்லும் அதிகாரிகளும் கட் அவுட் மற்றும் பேனர்களை பார்த்தபடிதான் செல்கிறார்களே தவிர அவற்றை அகற்றவோ அதை வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவோ எந்த முயற்சியும் எடுப்பதில்லை. தற்போது முக்கிய அரசியல் தலைவர்கள் கட் அவுட் பேனர் மோகத்திலிருந்து விடுபட்டு வருவதாக தெரிகிறது. ஆனால் திருமணம், காதுகுத்து, மஞ்சள் நீர் நிகழ்ச்சிகளுக்கு கட் அவுட் பேனர்கள் வைப்பது அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக திருமண நிகழ்ச்சிகளுக்கு வைக்கப்படும் பேனர்கள் அதிகரித்து வருகிறது. விதவிதமாக பல வண்ணங்களில் வைக்கப்படும் பேனர்கள் வாகன ஓட்டிகளின் கவனத்தை திசை திருப்புகிறது. இந்நிலையில் கடலூர் சாலையில் பிரம்மாண்டமான பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தன. தமிழக அமைச்சர்கள், புதுச்சேரி தலைவர்கள் படங்களுடன் இந்த சாலையின் இருபுறங்களிலும் பேனர்கள் ஆக்கிரமித்திருந்தன. சிங்காரவேலர் சிலையை மறைத்தபடி வைக்கப்பட்டிருந்த பேனர்கள் லேசான காற்றிலும் சாய்ந்து அசைந்தபடி அந்த வழியாக வாகனங்களில் சென்றவர்களை அச்சுறுத்துவது போல் இருந்தது. மேலும் கட்சி கொடிகளும் சாலையெங்கிலும் கட்டப்பட்டிருந்தன. பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் இதுபோன்ற கட் அவுட் பேனர்கள் வைப்பவர்கள் மீது அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. இலவச மனைப்பட்டா வழங்க கோரி வில்லியனூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மூப்பனார் வளாகம் எதிரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வில்லியனூர் மங்கலம் ஊசுடு தொகுதி குழு சார்பில் தொகுதி செயலர் பெஞ்சமின் தலைமையில் ஆர்ப்பாட்டம் வில்லியனூர் மூப்பனார் வணிக வளாகம் எதிரில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் மங்கலம் ஊசுடு தொகுதி முழுவதும் வீடற்ற மக்களை கணக்கெடுத்து அவர்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்கிட வேண்டும், வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தை இன்றைய மக்கள் தொகைக்கேற்ப தரம் உயர்த்தி அனைத்து நோய்களுக்குமான சிகிச்சை 24 மணி நேரமும் கிடைத்திட நடவடிக்கை எடுத்திட வேண்டும், வில்லியனூர் கொம்யூன் முழுவதும் சட்டத்திற்கு புறம்பாக விளை நிலங்களை வகை மாற்றம் செய்து சுற்றுச்சுவர் அமைத்து மனைகளாக பிரித்து விற்பனை செய்வதை தடுத்திட வேண்டும், வில்லியனூர் மார்க்கெட்டை மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பு கட்டுமான பணிகளை முடித்து திறந்திட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொகுதி தலைமை செயலர் பெருமாள் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். வில்லியனூர் தொகுதியில் 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நீர்ப்பாசன வாய்க்கால் தூர்வாரும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தில்லை நகர், கருப்பட்டி வாய்க்கால், மாதாகோவில் வாய்க்கால், பாலாஜி நகர் வாய்க்கால், ஒதியம்பட்டு வாய்க்கால், பெரம்பை வாய்க்கால் மற்றும் பெரியபேட் வாய்க்கால்கள் மழைக்காலத்திற்குள் தூர்வார வேண்டும் என்று பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளனிடம் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கோரிக்கை வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட நீர்ப்பாசன வாய்க்கால்கள் தூர்வாரும் பணிக்காக பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் 6,83,000 ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு வாய்க்கால்களை தூர்வாரும் பணியை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் அதிகாரிகள், தொகுதி திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட அப்பகுதி பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நல்ல செய்தியை அறிவியுங்கள் என்ற தலைப்பில் புதுச்சேரி யெகோவாவின் சாட்சிகள் மாநாடு 3 நாட்கள் நடைபெறுகிறது. புதுச்சேரி மரப்பாலம் 100 அடி சாலையில் உள்ள சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் யெகோவாவின் சாட்சிகள் மாநாடு செப்டம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை 3 நாட்கள் நடக்கிறது. நல்ல செய்தியை அறிவியுங்கள் என்ற தலைப்பில் நடைபெறும் இந்த மாநாட்டில் 1800க்கும் மேற்பட்டோர் பங்கேற்கிறார்கள். இந்த தகவலை யெகோவாவின் சாட்சிகளின் செய்தி தொடர்பாளர் மனோஜ் சாக்கோ தெரிவித்துள்ளார். இனி வருவது புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் 1 கிராம் 6885 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 945 ரூபாய்.
இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.